Amsa dairy farm YouTube நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்மளோட சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிட்டு ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற விற்பனை பதிவு உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம இன்றைக்கி ரெண்டு மாட்டோட விற்பனை பதிவு பார்க்க போகிறோங்க. ரெண்டுமே கன்று மாடுங்க. ஒரு மாடு இருபத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு இருக்குதுங்க. அது ரெண்டாவதாக வருங்க. வீடியோ கடைசி வரைக்கும் தெளிவாக பாருங்கள். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எஃப்ல சிந்து கிராஸுங்க. காலக்கன்று போட்டு ஒரு எட்டு நாள் ஆகுதுங்க. இப்போதைக்கு அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் கறை வந்துட்டு இருக்குதுங்க. இன்னும் ஒரு இன்னும் ஒரு ஒரு வாரம் ஆனால் ஒரு ஏழு ஆறு ஒரு பதிமூணு லிட்டர் கறவை சாலிடாக அந்த மாட்டுக்கிட்ட எதிர்பார்க்கலாங்க. நல்லா ஃபேட் எஸ்என்எஃப்ங்க. வெயிலுக்கு தாங்கக்கூடிய மாடுங்க. மேய்ச்சலுக்கு அருமையான மாடுங்க. எங்கே விட்டாலும் மாடு நல்லா மேயுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணால் பிடிச்சிக்கலாம், கறந்துக்கலாம். பாய்ச்சல் குணம் இல்லைங்க. மாட்டை பற்றி நாலேஜே இல்லாதவங்க கூட இந்த மாடு வாங்கி பராமரிப்பு பண்ணலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அறுபத்தி ரெண்டாயிரம் மட்டும் சொல்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்க. மாடு நல்லா பெருவிட்டு சைஸான மாடுங்க. ஒரு பதிமூணு பதினாலு லிட்டர் கறவை அசால்ட்டாக எதிர்பார்க்கலாங்க. இந்த மாட்டுக்கிட்ட நல்லா பூங்காம்புங்க. கை வச்சாலே பால் இறங்குங்க. மாடு நல்லா ஒரு ரேர் கலரான பேட்சுங்க. மயிலையில் ஹெச்எஃப் கிராஸ் மாதிரிங்க. ரெண்டாவது மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் மா குட்டை மாட்டுக்கு ஜெர்சி கிராஸுங்க. ரெண்டு வேளைக்கு ஒரு ஆறு லிட்ரு பால் எதிர்பார்க்கலாங்க. மாடு தெளிவான மாடுங்க. சுழி சுத்தங்க. மேய்ச்சலுக்கு தண்ணி தீனிக்கு நல்ல வாய்க்கடிசான மாடுங்க. ரெண்டு வேளைக்கு ஒரு ஆறு லிட்ரு கறவை இருக்குதுங்க. கன்னி இனி மூணு மாதம் ஆகுதுங்க. மாடு ஹீட்டுக்கு வந்து செனை ஊசியும் போட்டிருக்குதுங்க. மாடு கோலம் அடிக்கலிங்க. ஒரு eighty percent eighty to ninety percent செனையாக இருக்கிறது பாசிபிலிட்டிஸ் அதிகமாங்க. காலக்கண்ணுங்க. மாடு காலக்கன்று போட்டு மூணு மாதம் ஆகிருக்குதுங்க. மாடு பருவத்துக்கு வந்து இன்ஜெக்ஷனும் போட்டாச்சுங்க. இதுவும் நல்ல மாடுங்க. லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணால் கறக்கலாங்க. காலை உதைக்கிறது எத்துறது அது மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லைங்க. மாட்டில் தரமான மாடுங்க. நம்ம தஞ்சாவூர் குட்டை மாட்டில் கிராஸ் அப்படின்னால பால் வந்து நல்லா எறும்பு பால் மாதிரி பியூர் ஒயிட்டாக இருக்குதுங்க. ஓன் யூஸுக்கு, குழந்தைங்கள் பாலுக்கு, கோயில் தானம் கொடுக்குறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை இருபத்தி ஒம்பதாயிரம் மட்டும்தாங்க சொல்கிறோம். அதை அனுசரித்து பண்ணி தரலாங்க. நீங்கள் கூகுள் பேயில் அட்வான்ஸ் போட்டால் தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணிகிட்ருக்காருங்க. நன்றி, வணக்கம்ங்க.